உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபைனான்ஸில் வந்து நம்ம எல்லாருமே எல்லார் வீட்லேயும் எல்லா ஃபேமிலியுமே நம்ம ஒரு வண்டி எடுக்கணும், ஒரு டூ வீலர் எடுக்கணும், கார் எடுக்கணுங்கிற ஆசைகளில் இந்த ப்ரைவேட் ஃபைனான்ஸில் போயிட்டு நம்ம வந்து லோன் எடுக்கிறோம். அதில் நடக்கிற சில தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான் பேசலான் இருக்கோம். இப்போ நமக்கு வந்து சாதாரணமாக இப்போ நம்ம ஒரு வண்டி வாங்கணுங்கிற ஒரு கனவோடு நம்ம வந்து இப்போ ஒரு டூ வீலர் ஷாப்புக்கு போகிறோம்னு வச்சிங்களேன். இப்போ போனோம்னே ஒரு வண்டி வாங்கும்போது அங்கேயே ஃபைனான்ஸுக்காரவங்க எல்லாருமே எல்லா கம்பெனிகளுமே தயார் நிலையில் இருப்பாங்க. எப்படின்னா இண்டஸ்இண்ட் பேங்கு, ஸ்ரீராம், சுந்தரம் ஃபைனான்ஸ், இது இன்னும் எக்ஸட்ரா நிறைய ஃபைனான்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஃபைனான்ஸில் நீங்கள் போனோடனே அவங்க வந்து வட்டி பர்சன்டேஜை சொல்லிடுவாங்க, மாதத்தையும் சொல்லிடுவாங்க, உங்களுடைய நீங்கள் எவ்வளோ இனிஷியல் பேமெண்ட் கட்டுறீங்க, மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டுக்கு இவ்வளோ வட்டிங்கிறத சொல்லி அதை டைவர்ட் பண்ணி நீங்கள் எத்தனை வருஷ மாதத்தில் கட்டணுங்கிற தகவலையும் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்லிடுவாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் அவங்க வந்து உங்கள்கிட்ட சில பேப்பர்ஸ் வந்து சைன் வாங்குவாங்கன்னு பார்த்துருப்பீங்க. அந்த ஃபைனான்ஸ் போட்டவங்களுக்கு தெரியும், பேப்பர்ஸில் சைன் வாங்குவாங்க. ஆனால் அதை நம்ம படித்து பார்த்துருக்கோமான்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக இல்லை. ஏன்னா அதை படிக்கிறதுக்கான பொறுமை நம்மளுக்கிட்டையும் இல்லை, அதுக்கான நாலேஜும் இல்லை. சில பேருக்கு படிக்க தெரிஞ்சிருக்கலாம், அவங்களுக்கான பொறுமை இருக்காது. சில பேருக்கு படிக்கவே தெரியாது. ஏன்னா நீங்கள் ஒரு சராசரியாக ஒரு 40 to 50 கையெழுத்து போட சொல்லுவாங்க. நம்ம அப்படியே போட்டுருவோம், கையெழுத்து போட்டுருவோம். அதில் என்ன எழுதியிருக்கு, அவங்க என்னென்னலாம் விதிமுறைகள் இருக்குது, அதில் நம்ம இதுவரையிலும் யாரும் தெரிஞ்சுக்கிட்டதில்ல, நம்ம அவங்களையும் போய் கேட்டதில்லை. அவங்களும் ஏங்க இது மாதிரி நான் ஒவ்வொருத்தருக்கும் சொல்லணும்னா ஒரு நாள் ஆகும், நான் இருக்கிற அடுத்த கஸ்டமரை பார்க்கணும்னு அவங்களும் அதை கடந்து போயிடுவாங்க. இன்னும் கையெழுத்து போட்டு நம்ம வண்டியை எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். இப்போ சாதாரணமாக நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு 2000 ரூபான்னு வச்சிங்களேன், 2000 ரூபா லோன் கட்டுற மாதிரி, ஃபைனான்ஸ் கட்டுற மாதிரி நம்ம வந்து பேசி வண்டியை எடுத்துக்கிட்டு வந்துடுவோம். 12 மாதத்துக்கு போட்டிருக்கோம்னு வச்சுங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு 12 மாதம் போட்டிருக்கீங்க, அப்போ மாதம் 2000 ரூபா கட்டணும். ஆனால் எந்த தேதின்னு சொல்லிடுவாங்க, அதில் ஒரு தேதி சொல்லுவாங்க. இப்போன்னா வந்து 7ஆம் தேதி கட்டுங்க, 7ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து 7000 ரூபா கட்டணும். உங்கள் டேட்டு டியூ டேட் என்னன்னு சொல்லுவாங்கன்னா 7ஆம் தேதின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் ஆனால் மாதம் மாதம் கட்டுறீங்க, மாதம் மாதம் கட்டியிருப்பீங்க. ஆனால் 12 மாதம் முடிஞ்சு நம்ம அதுக்கு வந்து, ஏன்னா ஒரு வண்டி நீங்கள் போடும்போதே அந்த உங்கள் ஆர்சி புக்கில் வந்து எப்படின்னா ரெண்டு ஃபைனான்ஸ் கம்பெனியும் நீங்களும் வந்து ஜாயினில் தான் இருக்கும். எப்படின்னா உங்கள் தனியாக உங்களுக்கு உங்கள் பேரில் அந்த வண்டி வராது, ஃபைனான்ஸ்காரங்களுடைய இதுவும் அட்டாச் ஆகிருக்கும். ஸோ அப்போ அதுக்கு வந்து நம்ம அதுக்கு வந்து என்ஓசி வாங்கணும். கட்டி முடிச்சிட்டேன் நான், ஃபைனான்ஸ் நான் கட்டி முடிச்சிட்டேன். ஆனால் பட் என்ஓசி வாங்க போகிறோம். என்ஓசி வாங்க போகும்போது திடீர்னு ஃபைனான்ஸில் சொல்லுவாங்க, நீங்கள் இன்னும் ஒரு 8000 ரூபா கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இது நிறைய பேர் வாழ்க்கையில் நடந்திருக்கும். 8,000 ரூபா கட்டணும். ஏங்க நான் ஃபைனான்ஸ் கரெக்டாக கட்டிட்டேங்க, பட் 12 மாதம் 12 மாதம் நான் மாதம் மாதம் கட்டிட்டேன் அப்படின்னு நீங்கள் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, இல்லை 8,000 ரூபா கட்ட வேண்டியிருக்கு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாதம் மாதம் உங்கள் ஃபைனான்ஸ் அமௌண்ட்டை கட்டியிருப்பீங்க. பட் 7ஆம் தேதி கட்டினீங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை பிடிச்சி வச்சிருப்பான். 7ஆம் தேதி நீங்கள் கட்டியிருக்க மாட்டீங்க, 8ஆம் தேதி கட்டியிருப்பீங்க. ஒரு டியூவை வந்து ஒரு மாதம் 8ஆம் தேதி கட்டியிருப்பீங்க, ஒரு மாதம் 12ஆம் தேதி கட்டியிருப்பீங்க. ஆனால் மாதம் மாதம் கட்டியிருப்பீங்க. ஆனால் உங்கள் டியூ டேட்டு 7ஆம் தேதி. அவங்க ஃபைனான்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, 1000க்கு 10 ரூபா. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ சில இதுகள் மாறி இருக்கலாம். இதை நான் வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னால் நான் இது பண்ணதை நான் ஒரு ஃபைனான்ஸ் போட்டிருந்தேன், அதில் உள்ள பிரச்சனையை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பட் வந்து இப்போ மாறி இருக்கலாம். ஒரு 50 ரூபா, 1000க்கு 50 ரூபா பெனாலிட்டி அமௌண்ட்டுன்னு போடுவாங்க, ஃபைன்னு போடுவாங்க. அந்த 50 ரூபான்னா இப்போ எக்ஸாம்பிள் 50 ரூபா வச்சிங்களேன், 50 ரூபா. ஸோ அப்போ 2000க்கு 100 ரூபா. அப்போ நீங்கள் ஒரு நாள் தவறுனா 100 ரூபா. இப்போ 7ஆம் தேதி கட்டாமல் 8ஆம் தேதி நீங்கள் காலைல கொண்டு கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா பெனால்ட்டி அமௌண்ட். நீங்கள் 2000 ரூபா கட்டணும். அப்போ நீங்கள் 8ஆம் தேதி கட்டும்போது 2100 ரூபா கட்டியிருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ 2100 ரூபா நீங்கள் 8ஆம் தேதி கட்டியிருந்தால் பிரச்சனை இல்லை. அப்போ அந்த 100 ரூபாயை நீங்கள் அவங்களும் சொல்ல மாட்டாங்க, ஏங்க உங்களுக்கு 100 ரூபா அபராதம் இருக்குது, அந்த அபராதத்தை சேர்த்து கட்டிருங்க, இல்லைன்னா அது வந்து பின்னால் பிரச்சனை வரும். அதில் உள்ள பிரச்சனைகளை எந்த ஃபைனான்ஸ்காரரும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் கேட்காத வரையில், நீங்கள் தெரிஞ்சிக்காத வரையில். ஸோ அப்போ அந்த 100 ரூபாயை நீங்கள் வந்து 100 ரூபா தானேப்பா, அதுக்குன்னு 8000 ரூபா வாங்குவாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த 100 ரூபாய்க்கு அன்னையிலிருந்து வட்டி ஸ்டார்ட் ஆகும். அந்த மாச கணக்கில் வரும்போது அது 110 இருக்குன்னு வச்சிங்களேன், ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன்னு வச்சிங்களேன். இப்போ இந்த மாதம் அது 8ஆம் தேதி கட்டினதுனால உங்களுக்கு 100 ரூபா பெனால்ட்டி. அடுத்த மாதம் அது 110 இருக்கும். அந்த 110க்கு அடுத்த மாதத்துலேருந்து வட்டி சேரும். இதுக்கு இடையில நீங்கள் சில நேரத்தில் 2 நாள் தவறி கட்டியிருக்கலாம். இப்படியெல்லாம் வந்து சேர்ற அந்த அமௌண்ட் வந்து 8000 நிற்கும். அப்போ நீங்கள் ஃபைனான்ஸில் பிரச்சனை பண்ணுவீங்க. நீங்கள் பிரச்சனை பண்ணதுனால ஜெயிச்சிட முடியுமானா வாய்ப்பே இல்லை ராஜா. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே கையெழுத்து எங்கெங்கே போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கோர்ட்டுக்கு போக முடியாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் கையெழுத்து போட்டிருப்பீங்க. ஃபைனான்ஸுக்கு போகிறதுக்கு முன்னால் உறவுகளே, தெளிவான புரிதலோட போங்க. ஃபைனான்ஸ் போவேணான்னு நான் சொல்லலை, போங்க, அதில் உள்ள பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அப்போ நீங்கள் அந்த என்ஓசி நீங்கள் வாங்க தவறினால் அந்த வண்டியை விற்கவோ வேற ஏதாவது செய்யவோ முடியுமானா முடியவே முடியாது. என்ஓசினா தடையில்லா சான்று. அந்த சான்று இல்லாமல் நீங்கள் அந்த வண்டியை விற்கவும் முடியாது, வேற எதுவும் செய்யவும் முடியாது. அதனால் ஃபைனான்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஆர்வ கோளாறுகளில் ஒரு ஆர்வத்தின் மிகுதியால் இந்த மாதிரி சில தப்புகளை செய்யாதீங்க. இல்லை இதுக்கு முன்னால் ஃபைனான்ஸ் போட்டவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இல்லை அதில் இருக்கிறத பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து படிக்க தெரியலனா யாரையாவது படித்தவங்கள்ட்ட காட்டி இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நிதானமான ஒரு நல்ல முடிவு எடுத்து வண்டி வாகனங்களை வாங்குங்க. வாங்கி சந்தோஷமாக இருங்க. டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட் போட்டுங்க. 100% சேஃபாக வண்டி ஓட்டுங்க. உறவுகளே, இன்னும் இதை பற்றின சில இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.